வாக்காளர் தான் பதில் சொல்லணும். அதாவது வாக்காளர்கள் வரக்கூடிய 2026 தேர்தலில் தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி வாக்களிக்கணும். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியில் நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். அப்படிப்பட்ட ஆட்சியாளனை தேர்வு செய்யக்கூடிய பொறுப்பு கடமை 7.5 கோடி மக்களுக்கு உண்டு. எப்படி வாக்களிக்கணும்? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்களிக்கணும். சினிமாவை பார்த்து போட்டு வாக்களிக்கக்கூடாது. சினிமா மோகத்தால் நிழலை நிஜமென நம்பி வாக்களிப்பது கூடவே கூடாது. அது தமிழ்நாட்டை பாழும் கிணற்றில் தள்ளுவதற்கு சமம் ஆகும். அதான் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கூட இருக்கா பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் இந்த நயன்தாராவை பற்றி கேரளா பத்திரிக்கை எழுதினாங்களே, அதை விட கேவலமாக தமிழனை கேவலப்படுத்தவே முடியாது. இதெல்லாம் தேவையா? வரக்கூடிய அந்த 21ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் காவிரியில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அந்த தீர்மானம் கட்டாயம் இருக்கணும்.